இன்று டெல்லிக்கு மீண்டும் அணிவகுப்பு நடத்த விவசாயிகள் அழைப்பு விடுத்துள்ள நிலையில் போராட்டத்தின் போது வன்முறையில் ஈடுபட்டவர்களின் பாஸ்போர்ட் மற்றும் விசாக்களை ரத்து செய்யுமாறு ஹரியானா காவல்துறை கோரியுள்ளது. பஞ்சாபைச் சேர்ந்த போராட்டக்காரர்கள் நாட்டின் தலைநகரான டெல்லிக்கு சென்ற அவர்களின் அணிவகுப்பு பாதுகாப்பு படையினரால் தடுத்து நிறுத்தப்பட்டதைத் தொடர்ந்து பிப்ரவரி பதிமூன்று முதல் பஞ்சாப் ஹரியானா எல்லையில் உள்ள கானோரி மற்றும் ஷம்பு புள்ளிகளில் முகாமிட்டுள்ளனர். பிப்ரவரி இருபத்தொன்பதாம் தேதி பேரணிக்கு அழைப்பு விடுக்கப்படும் என்று அவர்கள் தெரிவித்தனர். பயிர்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை, விவசாய கடன் தள்ளுபடி உள்ளிட்ட கோரிக்கைகளை மத்திய அரசை ஏற்க வலியுறுத்தி விவசாயிகள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். பஞ்சாப் காவல்துறை பிப்ரவரி இருபத்தொன்று அன்று பதிண்டாவைச் சேர்ந்த சுக்கரன் சிங்கின் மரணம் தொடர்பாக அடையாளம் தெரியாத நபர் மீது கொலை வழக்கு பதிவு செய்தது. கானோரியில் போராட்டம் நடத்திய விவசாயிகளுடன் ஏற்பட்ட மோதலில் பன்னிரண்டு பாதுகாப்பு பணியாளர்களும் காயமடைந்தனர். சுக்கரன் சிங்கிற்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் அமிர்தசரஸில் பல்வேறு தன்னார்வ தொண்டு நிறுவனங்களால் மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தப்பட்டது. முன்னூற்று இரண்டு மற்றும் நூற்று பதினான்கு பிரிவுகளின் கீழ் கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக விவசாயி தலைவர் சர்வான் சிங் பந்தேர் தெரிவித்தார். சுக்கரன் சிங்கின் உடல் தகனம் செய்வதற்கு முன்பு கானோரிக்கு கொண்டு செல்லப்படும் என்றும் அவர் கூறினார். முன்னதாக பஞ்சாப் முதல்வர் பகவந்த் மான் சுக்கரன் சிங்கின் சகோதரிக்கு ஒன்று கோடி ரூபாய் இழப்பீடு மற்றும் அரசு வேலை வழங்குவதாக அறிவித்தார். இதற்கிடையில் போராட்டத்தின் போது வன்முறையில் ஈடுபட்ட விவசாயிகளை அடையாளம் கண்டுள்ளதாகவும் அவர்களின் visa மற்றும் பாஸ்போர்ட்டை ரத்து செய்யுமாறு அந்தந்த தூதரகங்கள் மற்றும் அரசாங்கத்திடம் கேட்டுக் கொள்வதாகவும் ஹரியானா காவல்துறை தெரிவித்துள்ளது. விவசாயிகள் போராட்டம் என்ற பெயரில் பஞ்சாபிலிருந்து ஹரியானாவிற்கு வன்முறையில் ஈடுபடுபவர்களை நாங்கள் அடையாளம் கண்டுள்ளோம். சிசிடிவி கேமராக்கள் மற்றும் ட்ரோன் கேமராக்கள் மூலம் அவர்களை அடையாளம் கண்டுள்ளோம். அவர்களின் visa மற்றும் பாஸ்போர்ட்டை ரத்து செய்ய அமைச்சகம் மற்றும் தூதரகத்தை நாங்கள் கோருவோம். அவர்களின் புகைப்படங்கள், பெயர் மற்றும் முகவரி பாஸ்போர்ட் அலுவலகத்திற்கு வழங்கப்படும். அவர்களின் பாஸ்போர்ட்டை ரத்து செய்யும் பணியில் ஈடுபட்டுள்ளோம் என்று டிஎஸ்பி அம்பாலா ஜோகிந்தர் சர்மா கூறினார். சம்யுக்தா கிசான் மோர்ச்சா மற்றும் கிசான் மஸ்தூர் மோர்ச்சா ஆகிய அமைப்புகள் சுவாமிநாதன் கமிஷன் பரிந்துரைகளை அமல்படுத்த வேண்டும், விவசாயிகள் மற்றும் விவசாய தொழிலாளர்களுக்கு ஓய்வூதியம், மின் கட்டண உயர்வு, போலீஸ் வழக்குகளை வாபஸ் பெற வேண்டும், நீதி கேட்டும் தில்லி சலோ போராட்டத்தை நடத்தி வருகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தொன்று லக்கிம்பூர் கெரி வன்முறையில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிலம் கையகப்படுத்துதல் சட்டம் இரண்டாயிரத்து பதிமூன்று ஐ மீண்டும் நிலைநிறுத்துதல் மற்றும் இருபது இருபது மைனஸ் இருபத்தொன்று இல் முந்தைய போராட்டத்தின் போது இறந்த விவசாயிகளின் குடும்பங்களுக்கு இழப்பீடு சுவாமிநாதன் கமிஷன் பரிந்துரைகளை அமல்படுத்த வேண்டும், மின் கட்டண உயர்வு கூடாது, விவசாயிகள் மற்றும் விவசாய தொழிலாளர்களுக்கு ஓய்வூதியம், இரண்டாயிரத்து பதிமூன்று நிலம் கையகப்படுத்துதல் சட்டம் இருபது இருபது மைனஸ் இருபத்தொன்று இல் உயிரிழந்த விவசாயிகளின் குடும்பங்களுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும். அத்துடன் இரண்டாயிரத்து இருபத்தொன்று லக்கிம்பூர் கெரி வன்முறையில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடந்தது.
பிப்ரவரி பதிமூன்று அன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகள் சிமெண்ட் மற்றும் முட்கம்பி வேலிகளை டிராக்டர்கள் மூலம் அகற்றி எல்லையில் அவர்களை தடுக்க காவல்துறையால் போடப்பட்ட பல அடுக்கு தடுப்புகளை சேதப்படுத்தியதாக கூறப்படுகிறது. பஞ்சாபில் இருந்து ஹரியானாவிற்குள் நுழைய ஷம்பு எல்லையை கடந்து டெல்லிக்கு செல்ல விவசாயிகள் தடுப்புகளை உடைக்க முயன்றனர்.